ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். அதுவும் கோவிலில் அன்னதானத்துக்கெல்லாம் போடுவாங்கல்ல, அதே போல் டேஸ்ட்டில் இருக்கும். ஹோட்டலில் இருக்கிற அந்த சுவையை விட இது ரொம்பவே சுவையாக இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம 1 கிலோ ஆட்டுக்கறி எடுத்திருக்கோம். இதை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துருங்க. அந்த பிளட் எல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா கழுவிக்கலாம். நல்லா அலசியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறோம். கறி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக இருந்தாலும் சல்லுன்னு இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவு சரியாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதே போல் கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். ஒரு 2 துண்டு இஞ்சி எடுத்து இது போல் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இது போல் நச்சுக்கலாம். இதை இது போல் நச்சுட்டு போட்டால் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். கையில் அம்மியில் அரைக்கிறது போல் இதுவும் நல்லாயிருக்கும். ரொம்ப மைய நக்க தேவையில்லை. கொஞ்சம் பஞ்சு மாதிரி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நச்சுக்கிட்டா போதும். பிரியாணிக்கெல்லாம் இது போல் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை மட்டும் கொஞ்சமாக இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அலசிட்டு மறுபடியும் ஊற்றிக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை இது போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 2-3 கட் பண்ணுங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டாம். இது போல் கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு 8 விசில் வச்சிடலாம். ரொம்ப பெரிய கடாவாக இருந்துச்சுன்னா 10 விசில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 150லேருந்து 200 கிராம் சின்ன வெங்காயம் மறுபடியும் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு அதிகமாக தேவைப்படும். இது சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் 6 பழம் எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 3 பழமே போதும். கறி குழம்புக்கு சின்ன வெங்காயம் மட்டும் அதிகமாக சேர்க்கணும், தக்காளி குறைவாக சேர்க்கணும். அப்போதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அந்த 200 கிராம் வரைக்கும் வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை இது போல் அலசிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு 15 to 20 பூண்டு பல் இதோட சேர்த்துருக்கோம். சின்ன சின்ன பூண்டு பல்லாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை உங்களோட ஆப்ஷனல் தான். நான் எப்பவுமே நிறைய சேர்ப்பேன். நீங்கள் ஒரு 2 கொத்து சேர்த்திங்கன்னா போதும். நீங்களும் இதே போல் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3-4 கொத்து கருவேப்பிலையை அலசிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு, கொஞ்சம் கசகசா அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுறலாம். பட்டை சின்ன சின்னதாக நுணுங்கி இருக்கிறதுனால கொஞ்சம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் 2 பட்டை பெருசாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை இது போல் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நறுக்கி வச்சிருக்க தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போதான் தண்ணி நல்லா விட்டு வரும். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா தண்ணி விட்டுருச்சு. கரம் மசாலா சேர்க்கறதுக்கு பதில் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது போல் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வதக்குனதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. பட்டையெல்லாம் சேர்த்துருக்கனால திப்பி திப்பியாக இருக்கிற அளவுக்கு அரைக்கக்கூடாது. நல்லா வலுவலுன்னு அரைச்சிடணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் அல்லது 50 கிராம் சேர்த்தாலே போதும். 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 2 பிரியாணி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கரம் மசாலாவுக்கு பதில் சேர்க்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அல்லது கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தூள் இல்லாட்டி நீங்கள் அரைக்கும் போதே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இது குழம்பு மசாலா தூள் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். தேவையானவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். காமன் மிளகாய் தூள் தான். ஐ கார்ட்லையும் கொடுக்குறேன். அரை டீஸ்பூன் அல்லது 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சீக்கிரம் கருகி போயிடும் இல்லையா, அதனால சேர்த்துட்டு லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் கிளறி விட்டுக்கலாம். வேறு இன்க்ரீடியன்ட் சேர்க்கறதுக்கு முன்னாடி இது போல் செஞ்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு கருகாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லா பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை இதோட சேர்த்துக்கிட்டோம்.
அந்த வதக்குன அந்த பாத்திரத்தை மட்டும் லைட்டாக அலசி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது வேக வச்சு வச்சுருந்த நம்ம அந்த கறியவும் இதோட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு ஆல்ரெடி. நல்லா வேகாட்டி இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சுக்கோங்க. இப்போது உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் இது போல் இருக்கும். கொத்தமல்லி இலையை தூவி இறக்குங்க. சூப்பரான சுவையான கோவிலெல்லாம் அன்னதானம் விடக்கூடிய அந்த குழம்பு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன். உங்களுக்கு தேவையான லிங்க் அதுல இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. Thank you.